Welcome back viewers. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கலெக்ஷன் பிரீமியம் கலெக்ஷன் soft silkல ரொம்ப அழகான கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இதுல பார்டரும் இருக்கு, பார்டர்லெஸும் இருக்கு, டானா கலெக்ஷனும் இருக்கு, நார்மல் soft silkகும் இருக்கு. எல்லாமே மெட்டீரியல் ரொம்ப சூப்பரா கொண்டு வந்திருக்கோம். பிளஸ் டிசைனும் பார்த்து பார்த்து கொண்டு வந்திருக்கோம். சாரியோட ரேட் எல்லாமே ஒரே ரேட். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது எல்லாமே 650. ஷிப்பிங் சார்ஜஸ் அடிஷ்னலா வரும். ஃபர்ஸ்ட் சாரி பாருங்க, ஒரு அழகான கலர், ஒரு ரெக்ஸனா கிரீனுக்கு டார்க் பர்பிள் கலர் காம்பினேஷன். இதுல யூஸ் பண்ணிருக்கிற ஜரி காப்பர் ஜரி, டானா கலர். இது ரொம்ப கலர் சூப்பரா இருக்கும். மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டா நைஸா இருக்கும். Contrast pallu and blouse, borderless saree. Design பார்த்தீங்கன்னா ஃபேன்சியா இருக்கு. இதெல்லாமே சூப்பரா மூவ் ஆகிற ஒரு டிசைன் பிளஸ் கலர். அடுத்து ஒரு அழகான ப்ளூ கலர், கலரே ரொம்ப சூப்பரா இருக்கும். இதுவும் டானா கலர், ரொம்ப நல்லா இருக்கு சாரி. அதுக்கு டார்க் மெஜந்தா கலர்ல combination, contrast pallu and blouse. Design எல்லாமே ஃபேன்சி டிசைன். பல்லு டிசைன் பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு. இது எல்லாமே ஃபேன்சி டைப் கலெக்ஷன்ஸ். பார்டர் சாரியில கிரீன் கலர். இதெல்லாமே நிறைய ரிக்வஸ்ட்ல வர sarees. Dark green, bottle green. அதுக்கு காம்பினேஷன் பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்னேகா கிரீன் கலர், ரொம்ப ஒரு நல்ல colour combination. Contrast pallu and blouse. இந்த சாரியில பார்டர் வரும், ரெண்டு சைடுமே equal size border. Copper zari இந்த டார்க் கலருக்கு ரொம்ப அழகா இருக்கும். அடுத்து இது அதிகமாக ரெக்வஸ்ட்ல வர ஒரு கலர். எல்லாமே இங்கிலீஷ் ஷேட் பிளஸ் ரொம்ப ராயலா இருக்கும் சாரீஸ். டிசைனும் பாத்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கான டிசைன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். அடுத்து ஒரு ஹாஃப் ஒயிட் கலர், அதுக்கு blue colour combination, contrast pallu and blouse, border saree. இதுல பாத்தீங்கன்னா பைப்பிங் பார்டரும் வருது கான்ட்ராஸ்ட் கலர்லயே. இந்த டிசைன் ரொம்ப ஒரு அதிகமாக ரெக்வஸ்ட்ல வர ஒரு டிசைன். பிடிச்சிருந்ததுன்னா புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே லிமிடெட் ஸ்டாக்ஸ்ல இப்போ இருக்கு. அடுத்து பார்டர் சாரீஸ்ல இந்த கலர் ரொம்ப நல்லா இருக்கும். பாத்தீங்கன்னா ஒரு கிரீனு, இது வார்ப்பு கோல்டு கலர், அதனால அந்த எல்லோ மிக்ஸ் கிரீன் கலர் மாதிரி வரும். அதுக்கு ஒரு இலை பச்சை colour, forest green colour combination. அதுலயும் பார்டர் வருது. பார்டர் பீகாக் கலர்ல வரும். ரொம்ப ஒரு unique design. Equal size border ரெண்டு சைடுமே வரும். ஒரு மீடியம் சைஸ் புட்டா டிசைன். இதை நார்மல் வாஷே பண்ணலாம், ஒன்றும் ஆகாது. டானா சாரீஸ் மட்டும் ட்ரை வாஷ் பண்ணணும். அடுத்து பிங்க் சரியில ஒரு சாரி அழகா இருக்கு. இது பாத்தீங்க அப்படின்னா அந்த ரஸ்ட் ரெட் அதுல கலர்ல இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு. அதுக்கு ஒரு ரெக்ஸோனா கிரீன் கலர் காம்பினேஷன். அதுக்கு அந்த பிங்க் சரி ரொம்ப வித்தியாசமா யூனிக்கா இருக்கு. இதுல ஒரே பீஸ் தான் இருக்கு இந்த சாரி. பிடிச்சிருந்ததுன்னா புக் பண்ணிக்கோங்க. பார்டர்லெஸ் சாரி. அடுத்து டானா சாரி, ஒரு லைட் பேபி பிங்க் கலர், ஒரு அந்த பீச் கலரும் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். ரொம்ப அழகான கலர். அதுக்கு ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன், அதுவும் ரொம்ப ராயலா இருக்கு. எல்லாமே English shade. Contrast pallu and blouse. ஒரு ட்ரையாங்கிள் டிசைன்ல காப்பர் ஜரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது அடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பார்டர் சாரி, ரொம்ப அழகா இருக்கும் கலர். இது பாத்தீங்கன்னா ரொம்ப அடிக்கிற மாதிரியான கலர் கிடையாது, ரொம்ப மைல்டா இருக்கு, ரொம்ப ஒரு மேட் லுக்ல இருக்கு. அதுக்கு ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன். இது வந்து tomato pink colour saree. Border பாத்தீங்கன்னா ஒரு கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. இது பாத்தீங்கன்னா ஒரு ஹனி ஷேட், அதுக்கு ப்ளூ கலர், அந்த ப்ளூ மிக்ஸ் பிங்க் அதுல வர டபுள் கலர்ல காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ் எல்லாமே fancy design. Equal size border ரெண்டு சைடுமே வரும். இந்த சாரி நார்மல் வாஷே பண்ணலாம். ரெகுலர் வியருக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். மெட்டீரியல் சூப்பரா இருக்கும். மெட்டீரியல் தான் ஃபர்ஸ்ட் நம்மளோட ப்ரிஃபரன்ஸ், அதுக்கப்புறம் தான் டிசைன் அண்ட் கலர். அடுத்து ஒரு கிரீன் கலர். இது பாத்தீங்கன்னா ஒரு பிஸ்தா கிரீன் மாதிரி ரொம்ப நல்லா இருக்கு இந்த கிரீனு. அதுக்கு ஒரு dark magenta colour combination, contrast pallu and blouse. டிசைனும் பாருங்க ராயலா இருக்கும். அடுத்து ஒரு onion shade border saree, equal size border ரெண்டு சைடுமே வரும். காப்பர் சரியில ஒர்க் பண்ணிருக்காங்க. இதுல கான்ட்ராஸ்ட் கலர்ல பைப்பிங் பார்டரும் வரும். இது வந்து டிஷ்யூ பார்டர் இல்ல, நல்ல ஒரு டிசைன்டு பார்டர், நீட்டா இருக்கும் ஃபினிஷிங். பாத்தீங்கன்னா மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டா இருக்கும், ஸ்மூத்தா இருக்கும். ரெகுலர் வியருக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். பிளவுஸ்க்கும் பார்டர் வரும். டிசைன் இது நல்லா ஃபேன்சியா இருக்கும். அடுத்து க்ரீம் கலர்ல இது எல்லா சாரீஸ்க்குமே போட்டோஸ் இருக்கு. நீங்க பிடிச்ச ஷேடு எடுத்துக்கலாம். நான் போட்டோஸும் ஷேர் பண்றேன். க்ரீம் கலருக்கு ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன். இது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா இங்கிலீஷ் ஷேடு, ரொம்ப நல்லா இருக்கும். Contrast pallu and blouse. Border saree, piping border contrast கலர்லயே வருது. அடுத்து ஆனியன் கலர்லயே இன்னொரு காம்பினேஷன். இது பாத்தீங்கன்னா ஒரு மஸ்டர்ட் எல்லோ கலர் காம்பினேஷன் வருது. ரொம்ப அழகா இருக்கும் இங்கிலீஷ் ஷேடு. இதுக்கு பாருங்க ப்ளூ கலர்ல ஒரு வித்தியாசமான கலர் கொடுத்து அதுக்கு பைப்பிங் பார்டர் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். சாரியோட ரேட்டு எல்லாமே வீடியோக்கு மேலேயே கொடுத்துருக்கோம். வாட்ஸ்அப் நம்பரும் மேலேயே இருக்கும். பிடிச்ச சாரியை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு வாட்ஸ்அப்ல ஷேர் பண்ணுங்க. அவைலபிலிட்டி செக் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஷிப்பிங் சார்ஜஸ் அடிஷ்னலாக வரும். சென்ட் பண்ற கொரியர் சர்வீஸ் வந்து ப்ரொஃபஷனல் கொரியர் சர்வீஸ்ல சென்ட் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்து ஒரு டார்க் நேவி ப்ளூ கலர். அதுக்கு இந்த காப்பர் ஜரி ரொம்ப அழகா எடுத்து கொடுக்கும். சூப்பரா இருக்கு இந்த பார்டர். கான்ட்ராஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்னேகா கிரீன், கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இது எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி. நம்மளோட சாரியோட மெட்டீரியல் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும், சாஃப்டா இருக்கும். அடுத்து டானா கலர், ஒரு பிங்க் கலர். இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான கலர், ரொம்ப அழகா இருக்கு. மேட் லுக்ல இருக்கும் saree. Contrast dark bottle green colour contrast pallu and blouse. Tana saree ரொம்ப டிசைன் யூனிக்கா இருக்கும். இதெல்லாம் ஃபேன்சி டிசைன். அடுத்து ஒரு லைட் பிஸ்தா கலர், ரொம்ப அழகா இருக்கு. Dark magenta colour combination, contrast pallu and blouse. Borderless saree. இது வந்து டானா கலர். இதெல்லாம் ட்ரை வாஷ் தான் பண்ணணும். மெட்டீரியல் ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து பார்டர் சாரியில ராமா ப்ளூ, அதுக்கு ஒரு பீகாக் கலர் காம்பினேஷன் ரொம்ப நல்ல காம்பினேஷன். இது ரொம்ப பிடிக்கும் எல்லாத்துக்கும். ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வருது. இந்த பார்டரும் பார்த்தீங்க அப்படின்னா லைட் அந்த பீகாக் கலர்ல வர மாதிரியே இருக்கும். காப்பர் ஜரி டிசைன் நல்லா ஃபில்லிங்கா இருக்கும். நிறைய டிசைன் பண்ணியிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். பிளவுஸ் இது பிளைன் பிளவுஸா வரும், பார்டர் மட்டும் வரும். இதெல்லாமே நார்மல் வாஷ் பண்ணலாம். அடுத்து டார்க் நேவி ப்ளூ கலர், அழகான கோலம் டிசைன். இது அதிகமாக மூவிங்ல வர டிசைன். காப்பர் ஜரி ரொம்ப நல்லா இருக்கும் டார்க் கலருக்கு. அதுக்கு ஒரு magenta pink colour combination, contrast pallu and blouse, borderless saree. இது எல்லாமே நம்மளோட ஹோல்சேல் ரேட்லேயே கொடுத்துருக்கோம். மெட்டீரியல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதோட குவாலிட்டி பயங்கரமா இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல கலர் காம்பினேஷனாக செலக்டிவாக கொண்டு வந்திருக்கோம். அடுத்து ஒரு டார்க் நேவி ப்ளூ கலர், அதுக்கு green colour combination, contrast pallu and blouse. கிரீனுக்கு blue நல்ல காம்பினேஷன், அதுலேயும் கலர் இருக்கு, பிங்க்லேயும் இருக்கு. நம்ம கிட்ட இன்டர்நேஷனல் ஷிப்பிங்கும் அவைலபிள், ப்ளஸ் வந்து ஆல் ஓவர் இந்தியா ஷிப்பிங்கும் நம்ம கிட்ட அவைலபிள் தான். சாரியோட கவுண்ட் பொறுத்து ஷிப்பிங் சார்ஜஸ் மாறும். அடுத்து ஒரு இங்கிலீஷ் கலர், ரொம்ப ராயலா இருக்கு. இது பாத்தீங்க அப்படின்னா கிரே கலருக்கு ஒரு மெரூன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஃபேன்சி டிசைன் பிளஸ் தானா வார்ப்பு, ரொம்ப கலர் ரொம்ப ராயலா இருக்கு. Contrast pallu and plain blouse, borderless saree. இது எல்லாமே ட்வின் ஷேடு. ஒரு ஷேடு பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே ஒரு பிஸ்கெட் ஷேடு இருக்கும், ஒரு ஷேடு அந்த கிரே லுக் இருக்கும். அடுத்து ஒரு டானா வார்ப்புல ஒரு சாரி. இந்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சில்லுன்னு இருக்கும், அந்த மாதிரி மெட்டீரியல் நைஸா இருக்கும், ஸ்மூத்தா இருக்கும். ஒரு கிரீன் கலர், இது ஒரு அழகான கிரீன், அதுக்கு dark purple colour combination, contrast pallu and blouse. Design நல்லா ஃபேன்சியா இருக்கும், மெட்டீரியல் ரொம்ப ஷைனிங்கா இருக்கு. அடுத்து ஒரு டார்க் நேவி ப்ளூ கலருக்கு டார்க் மெஜந்தா கலர் காம்பினேஷன். இது டானா வார்ப்பு, இதை ட்ரை வாஷ் தான் பண்ணணும். டிசைன் ரொம்ப அழகா இருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ், இது எல்லாமே யூனிக் டிசைன். பல்லு டிசைன் ரொம்ப அழகா இருக்கு. அடுத்து கிரீன் கலர், கிரீன் கலருக்கு dark violet colour combination, super colour combination. டானா வார்ப்பு சாரி நல்ல ஃபேன்சி டிசைன் பண்ணியிருக்காங்க, அழகா இருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ், எல்லாமே டபுள் ஷேட் கலர்ஸ் தான். அடுத்து ப்ளூ கலர், ப்ளூ கலருக்கு பிங்க் கலர். இது ஒரு லிப்ஸ்டிக் பிங்க் மேட் லுக்ல இருக்கும் சாரி, ரொம்ப ராயலா இருக்கு. நம்ம ரெகுலர் வியர்க்குலாம் ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். பார்த்தோம்னா எடுத்து கட்டணும் அப்படின்ற மாதிரி ஒரு இது கொடுக்கும், அந்த மாதிரி கலர்ஸ் தான். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். டிசைன் பாருங்க, எல்லாமே ஃபேன்சி டிசைன்ஸ். அடுத்து இப்போ ஒரு ட்ரெடிஷ்னல் சாரி, ரொம்ப அழகா இருக்கு. Border saree, equal size border. இது வந்து அந்த பட்டு பார்டர் மாதிரி வரும். அதுலயும் ஜரி ஒர்க் பண்ணிருக்காங்க. நீட்டா ஃபினிஷிங் இருக்கு, ஒரு பிசுறு இருக்காது. ஒரு மாதிரி எந்த சாரீஸ் தனியெல்லாம் தெரியாது, பார்டரு அப்படி அழகா பொருந்தி இருக்கும் சாரியோட. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இதுல வார்ப்பு கோல்டு கலர், அந்த கோல்டு லுக் இருக்கும். கோலம் டிசைன் கொடுத்துருக்காங்க, அது ரொம்ப அழகா இருக்கும்.
அடுத்து இது ஒரு இங்கிலீஷ் ஷேடு, இந்த காப்பர் கலர் மாதிரி வரும். அதோட வார்ப்பே காப்பர் கலர், அதுக்கு அந்த ஷைனிங் ரொம்ப அழகா வந்திருக்கு. Green colour combination, contrast pallu and blouse. அடுத்து ஒரு டார்க் மெஜந்தா கலர், அதுக்கு டீல் ப்ளூ கலர் காம்பினேஷன், கோலம் டிசைன். சாரியோட ஃபுல் வியூ அழகா இருக்கு saree. Contrast pallu and blouse. அடுத்து ராயல் ப்ளூல நிறைய வெரைட்டிஸ் பிளஸ் டிசைன்ஸ் இருக்கு. ஆர் ப்ளூ கலருக்கு pink colour, magenta pink colour combination, fancy டைப்ல புட்டா டிசைன்ஸ் வந்திருக்கு காப்பர் ஜரியில. Contrast pallu and blouse. Same colour காம்பினேஷன்லேயே design மட்டும் வேற இருக்கு. டிசைனுக்கு ஃபோட்டோஸ் இருக்கு எல்லா சாரீஸ்க்குமே. நீங்க ஃபோட்டோஸ் கேளுங்க, நான் ஷேர் பண்றேன். கோலம் டிசைன்ல அடுத்து R blue and pink combination, contrast pallu and blouse. அடுத்து ஒன் மோர் டிசைன், நல்ல ஒரு ஃபேன்சியான டிசைன், ரொம்ப அழகா இருக்கு. அதுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். இந்த ஜரியை அழகா எடுத்து கொடுக்கும் அந்த டார்க் கலருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இது அதிகமாக ரெக்வஸ்ட்ல வர ஒரு கலர் காம்பினேஷன். இதுல நிறைய இன்னைக்கு இந்த தடவை ப்ரொடக்ஷன் இருக்கு. இந்த கலர் நிறைய ரெக்வஸ்ட்ல வருது. அடுத்து ஆர் ப்ளூல மெஜந்தா பிங்க்ல இன்னொரு டிசைன். சாரியோட ஃபுல் வியூ காப்பர் சரி அழகா எஸ்டாப்ளிஷ் பண்ணும். உங்களுக்கு பிடிச்ச டிசைனை நீங்க எடுத்துக்கலாம். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இது நார்மலாக வாஷ் பண்ணலாம், ஒன்றும் ஆகாது இந்த சாரீஸ்லாம். அடுத்து இதுவும் அதிகமாக ரெக்வஸ்ட்ல ஒரு கலர், கிரே கலருக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ, இது கோலம் டிசைன் ரொம்ப அழகா இருக்கு. இந்த சாரீஸ் நிறைய ரெக்வஸ்ட்ல வரும், சோல்டு சொல்லியிருக்கோம். இப்போ இருக்கு, வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. Contrast pallu and blouse. Borderless saree நிறைய கேட்குறீங்க. ஸோ இந்த தடவை நிறைய ஹியூஜ் ஸ்டாக்ஸ் இருக்கு. பிடிச்சிருந்தா புக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு ரெக்ஸோனா ப்ளூ, அழகா இருக்கும் காம்பினேஷன். கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஆனியன் பிங்க் பல்லு அண்ட் பிளவுஸ். இது ஃபேன்சி டைப் புட்டா டிசைன். இதுவும் அதிகமாக ரெக்வஸ்ட்ல வர கலர். எல்லாமே அதிகமாக ரெக்வஸ்ட்ல வர கலர் பிளஸ் டிசைன்ஸ் தான் கொண்டு வரோம். அடுத்து ஒரு டார்க் நேவி ப்ளூ, அதுக்கு ரெக்ஸோனா கிரீன். இது சூப்பர் காம்பினேஷன். இதுலயும் அதிகமாக ரெக்வஸ்ட்ல வரும். இந்த சாரீஸும் இருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இந்த டார்க் நேவி ப்ளூக்கு இந்த காப்பர் சாரி அதிக அழகா எடுத்து கொடுக்கும். அடுத்து டார்க் பாட்டில் கிரீன் கலர், அதுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன், கோலம் டிசைன் சூப்பரா இருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து இதுவும் அதிகம் ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன், ராமா ப்ளூக்கு Sneha green colour combination, matte look saree, design ரொம்ப ராயலா இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இதெல்லாமே ஃபேன்சி டைப் புட்டா டிசைன்ஸ்.
அடுத்து சாண்டல்வுட் கலருக்கு ஒரு ஆரஞ்சு கலர் காம்பினேஷன். இது ஒரு சூப்பர் கலர் காம்பினேஷன். இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி பூட்டா டிசைன், நல்லா லென்த்தியா வரும் பல்லு டிசைன். அது வந்து இன்னும் ராயலா இருக்கு சாரிக்கு. Contrast pallu and blouse, orange colour combination கொடுத்துருக்காங்க. ஆரஞ்சு கலர் மாதிரி இதுல பிங்க் கலர் காம்பினேஷன், அதே சாண்டல்வுட் கலர், அதுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். இது சூப்பர் கலர் காம்பினேஷன். ரெண்டுமே ரெண்டு டைப் ஆஃப் சாரீஸ்க்குமே சூப்பர் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. Pink contrast pallu and blouse. இதுக்கு வார்ப்பு கோல்டு கலர், அந்த கோல்டு லுக் இருக்கும். நல்ல ஒரு ஷைனிங் சாரி. அடுத்து டார்க் மெஜந்தா கலர், அதுக்கு dark navy blue colour combination. நீங்க என்ன சாரி கேட்குறீங்களோ, என்ன கலர் காம்பினேஷன் கேட்குறீங்களோ அதே தான் சென்ட் பண்ணுவோம். சாரீஸ் எதுவுமே மாறி வராது. Contrast pallu and blouse, copper zari கொடுத்துருக்காங்க. இந்த கலருக்கு பாருங்க, இந்த காப்பர் ஜரி எவ்வளவு அழகா இருக்குன்னு. அடுத்து ஒரு ராயல் கலர், சூப்பரா இருக்கு கலர் காம்பினேஷன். நல்ல ஒரு இங்கிலீஷ் ஷேடு. ஒரு ஷேடு பாத்தீங்கன்னா ஒரு பிங்க்கும், இன்னொரு ஷேடு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு காப்பர் கலரும் வரும். Dark maroon colour combination, contrast pallu and blouse. இது வந்து டானா ஒர்க் சாரி. இதை ட்ரை வாஷ் தான் பண்ணணும். மெட்டீரியல் ரொம்ப ஷைனிங்கா இருக்கும். அடுத்து ஒரு டானா சாரி, பிங்க் கலர், நல்ல ஒரு ராயல் பிங்க், அதுக்கு ஒரு Rama blue colour combination, contrast pallu and blouse. இது மெட்டீரியலே ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தா இருக்கும். அடுத்து இது ஒரு மஸ்டர்ட் மாதிரி அழகான கலர் காம்பினேஷன், ரொம்ப ஒரு classic combination, contrast pallu and blouse, copper zari. இது வந்து டானா கலர். அடுத்து நிறைய ரெக்வஸ்ட்ல வர ஆரஞ்சு சாரி, அதுவும் லிமிட்டடா இருக்கு. ஆரஞ்சுக்கு green colour, Rexona green colour combination, வார்ப்பு கோல்டு கலர், அந்த கோல்டு டிண்ட் கிடைக்கும். சூப்பரா இருக்கு saree. Contrast pallu and blouse. இதுல நல்ல பல்லு டிசைன் நல்ல லென்த்தா வரும் இதுல. அடுத்து ஆரஞ்சுல ப்ளூ கலர் காம்பினேஷன். இதுவும் பாத்தீங்க அப்படின்னா டியூவல் ப்ளூ, சூப்பரா இருக்கு. பல்லு டிசைன் பாருங்க, ரொம்ப ஃபேன்சியா கியூட்டா இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இதுக்கு வார்ப்பு கோல்டு கலர், நல்ல ஷைனிங்கா இருக்கும் சாரி. அடுத்து ராமா ப்ளூ, இதுவும் அதிகமாக ரெக்வஸ்ட்ல வர ஒரு கலர் காம்பினேஷன். அதுக்கு வந்து ஒரு டொமேட்டோ பிங்க் கலர் காம்பினேஷன், சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு மேட் லுக்ல சூப்பரா இருக்கு saree. Contrast pallu and blouse. Pallu design எல்லாமே ஃபேன்சி டைப் சாரி. அடுத்து ஒரு டீல் ப்ளூ, டீல் ப்ளூக்கு டார்க் மெரூன் கலர் காம்பினேஷன், அழகான காம்பினேஷன். இது வந்து டானா வார்ப்பு, கலர் ரொம்ப அழகா இருக்கு. Contrast pallu and blouse. Blouse பிளைனா வரும். பல்லு டிசைன் பாருங்க, ரொம்ப அழகா டிசைன் பண்ணிருக்காங்க. அடுத்து டானா சாரி, ஆஷ் கலர், அதுக்கு மெஜந்தா கலர் காம்பினேஷன், சூப்பரா இருக்கு. இது ஒரு லாவெண்டர் மாதிரி வரும் கலர் காம்பினேஷன். அழகான டிசைன் பிளஸ் வந்து கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ்.
இது வந்து டார்க் சார்கோல் கலர், அதுக்கு magenta pink colour combination. Matte look saree, டானாவா இருக்கு. கலர் டிசைன் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. Contrast pallu and blouse. Design நல்லா நெருக்கமாக வரும், சூப்பராக இருக்கும் இந்த சாஃப்ட் சில்க்லாம். அடுத்து ட்ரெடிஷ்னல் கலர்ஸ்லேயும் சாரீஸ் இருக்கு. இது வந்து ஒரு மாம்பழ எல்லோ சாரீஸ், பிங்க் சாரி யூஸ் பண்ணியிருக்காங்க. இதுல வந்து ஃப்ளவர் பேட்டர்ன்லேயே ஒரு பீகாக் மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. பட் பீகாக் டிசைன் கிடையாது, ஃப்ளவர் பேட்டர்ன் இது. ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வரும். ஜரி பார்டர் பிளஸ் பட்டு பார்டர் ரெண்டுமே வந்திருக்கு. Equal size border, contrast pallu and blouse. ஒரு கிரேப் ஃப்ரூட் கலர்ல காம்பினேஷன். அடுத்து ஒன் மோர் எல்லோ. இது வந்து ஒரு மஸ்டர்ட் எல்லோ மாதிரி வரும், மைல்டு கலர். அதுக்கு orange colour combination. Border saree, equal size border, நல்ல ஒரு traditional combination. Contrast pallu and blouse. சாரியோட ஃபுல் வியூ ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு மீடியம் சைஸ்ல புட்டா டிசைன் ஆல் ஓவர் சாரி வரும். கலர் காம்பினேஷனும் ரொம்ப ஒரு ட்ரெடிஷ்னல் காம்பினேஷன். அடுத்து மஸ்டர்ட் எல்லோ, அதுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். யூஸ் பண்ணிருக்கிற ஜரியும் பிங்க் ஜரி அழகா இருக்கு. பார்டர் பாருங்க, இந்த பார்டர் ரொம்ப அழகா வந்திருக்கு. Pink border, contrast pallu and blouse. சாரியோட ரொம்ப அழகா பொருந்தி வந்திருக்கும் இந்த பார்டரு. கியூட்டா இருக்கு. நிறைய கலர்ஸ் வச்சு பண்ண மாதிரி இருக்கு. அடுத்து மஸ்டர்ட் எல்லோ, அதுக்கு ஒரு கிரீன் கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ. பல்லு பாருங்க, நல்லா லென்த்தா வந்திருக்கும். ராயல் டிசைன், கலர் காம்பினேஷன் அட்டகாசமா இருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ்.